பாண்டவர்கள் கைலாயம் செல்வதற்கு இவ்வழியை கண்டுபிடிக்கின்றனர். அதன் பிறகு கலியுகத்தில் ஆதிசங்கரர் இக்கோயிலை கண்டுபிடிக்கிறார். அன்றிலிருந்து இன்று வரை இக்கோயில் மக்கள் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பூமியை விட பல கோடி வருடம் பழமையான இடத்திற்குள் நுழையப் போகிறீர்கள், அதனால் கவனம் தேவை என்ற பலகை வைக்கப்பட்டுள்ளது. மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. பாதாள லோகத்திற்குச் செல்லும் வழி மிகவும் குறுகலாக இருக்கும். உள்ளே இரும்பு சங்கிலிகள் இருக்கும். அதை பிடித்துக்கொண்டே இறங்க வேண்டும். இந்த வழியை பார்த்ததுமே பல பேர் பயந்து திரும்பி சென்று விடுகின்றனர். சிவபெருமான் யாரை அழைக்கிறாரோ அவர்களாலேயே உள்ளே செல்ல முடியும் என்று கூறுகிறார்கள். இக்குகைக்குள் உள்ள எல்லா வடிவங்களும் இயற்கையாகவே வடிவமைக்கப்பட்ட சுயம்பு வடிவங்களேயாகவும், உள்ளே சென்றதும் முதலில் காணக்கூடியது ஆதிசேஷனுடைய உருவமாகவும், இது பூமியை தலையால் தாங்கி பிடித்திருப்பது போல இருப்பது ஆச்சரியமாக உள்ளது. மேலும் பற்கள் முதல் பாம்பிற்கு இருக்கும் விஷப்பை கூட இந்த ஆதிசேஷனிடம் உள்ளது. உள்ளே செல்ல செல்ல பாம்பின் முதுகெலும்பு போன்ற அமைப்புகள் உள்ளன. அங்கே இருக்கும் மிகவும் குறுகிய குகையான சேஷாவதி குகையில் இச்சாதாரி நாகங்கள் வசிக்கின்றன என்று நம்பப்படுகிறது. இக்குகையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் கந்தபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது மேலும் ஆச்சரியமான விஷயமாகும். மேலும் ஆயிரம் கால்களைக் கொண்ட இந்திரனின் ஐராவத யானையின் கால்களை தரிசிக்கலாம். காலபைரவரின் நாக்கின் பின்பகுதியில் இருக்கும் குகைக்கு பெயர் மோட்ச துவாரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே மொத்தம் நான்கு துவாரங்கள் உள்ளன. முதலில் இருப்பது பாவ துவாரம். இராவணன் இறந்ததும் இந்த வழி மூடிவிட்டது.